கூட்டணிக்கு போனா கூடி கொள்ளையடிச்சா சரியாயிருமா? நான் நண்டை திங்கிறேன், நத்தையை திங்கிறேன், எலியை கூட தின்னு, பூனையை கூட தின்று போறேன், உனக்கு என்ன? இப்ப நடத்தி பார்க்கும்போது தெரியும் சீமான் எவ்வளவு பெரிய தலைவன். எப்படி தெரியும்? ஆஹா, மிளகா திங்கணும், இல்லை சவுக்கடி வாங்கணும். சவுக்கடி ஒரு 5 அடி தாங்க முடியல, மிளகா கடிக்கிறது, மிளகா காந்தது திருப்பி சவுக்கடி. கேட்டா கட்சியை காப்பாற்றணும். கட்சியை காப்பாத்துறதே உங்களுக்கு லட்சியமாகி போனால் எந்த லட்சியத்தை காப்பாற்ற கட்சியை ஆரம்பித்தீர்கள்? பதில் யார்கிட்ட இருக்கு? அதாவது நகத்தை வச்சு கீறி விடுறது ஒண்ணு, சொரிஞ்சு விடுறது ஒண்ணு. சுகமா இது சொரிஞ்சு விடுறது. குடுகுடுப்பக்காரன் என்னைக்காவது கெட்ட காலம் பிறக்குது கெட்ட காலம் பிறக்குதுன்னு அடிப்பானா? அவன் எல்லாத்துக்கும் நல்ல காலம் தான் பிறக்கும். வீட்டில் அப்பா செத்து அழுதுகிட்டு இருந்தாலும் வீட்டு வாசல் நின்று நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுன்னு அடிப்பான். கொலை வழக்கில் கூட தான் யாருமே கொலையாளி இல்லை, இல்லை விடுதலை. தன்னைக்கு தானே குத்திக்கிட்டு செத்துட்டாரா? இல்லை மக்களே அந்த கலவரத்தில் ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிட்டு செத்தாங்களா? எந்த நாட்டில் எங்கே இருக்கிறீங்க நீங்க? இங்க தீர்ப்புகள் தான் சொல்லப்படும் தம்பி, நீதி வழங்கப்பட்டதில்லை இந்த நாட்டில். இது தீர்ப்பு மன்றங்கள் தான், நீதிமன்றங்கள் கிடையாது. சர்வாதிகாரமா இயங்கலைன்னா இந்த கட்சி என்னைக்கோ சல்லி சல்லியா போய் கதை கந்தலா இருக்கும். தங்கச்சி தங்கச்சி 60 பேர் போற பேருந்துனாலும் ஒரு ஓட்டுநர் தான் ஓட்டணும். 1000 பேர் போற கப்பல்னாலும் ஒரு மாலுமி தான் ஓட்டணும். ஆளாளுக்கு ஓட்ட தெரியும்னு ஓட்டினா கப்பல் கரை சேராது, பேருந்து ஊர் போய் சேராது தங்கச்சி, சுடுகாட்டுக்கு தான் போகும். ஏழையா இருக்கிறான்னா என்னை இந்த தெருவில் நடக்க விடல. ஏழையா இருக்கிறான் சீமான் அந்த குளத்துல குளிக்காதுன்னு சொன்னீங்க. நான் ஏழை, நான் கோயிலுக்குள்ள வராதுன்னு நீங்க சொல்லுங்க. நீங்க நான் தாழ்ந்த சாதி, இழி சாதி, ஈன மகன், என்னை பார்த்தா தொட்டா தீட்டுன்னு தானே நீ நடக்க விடல. நாடே 90 விழுக்காடு அவங்க நாடு தானே. என்னோட தாழ்மையான கோரிக்கை, இந்த தமிழ்நாடுங்கிற பேரை மாத்திட்டு இது ஐயா கருணாநிதி நாடுன்னு கூட வைக்கலாம். யாரும் எதிர்க்க போறோம்? எதுக்கு அவர் பேரை வைக்கல? கழிப்பிடம் குடிப்பிடம், கழிப்பிடம் குடிப்பிடம் ரெண்டை தவிர எல்லாத்துக்குமே அவர் பேர் தானே வைக்கப்பட்டிருக்கு. வைக்கப்பட்டிருக்கா இல்லையா? வைக்கப்பட்டிருக்கா இல்லையா சொல்லு. இந்த நாட்டில் மற்ற எந்த இடத்துக்கும் அவர் வேற தலைவர்கள் பேரை வைக்க தகுதி பெற்ற தலைவர்களே இல்லையா? கியாபி விஸ்வநாதன் யாருன்னு உங்களுக்கு தெரியுமில்ல? அன்னைக்கு நாங்கள் வந்து வணக்கம் செலுத்திட்டு போனேன். எத்தனை இந்த அரசியல் தலைவர்கள் வந்து அவருக்கு வணக்கம் செலுத்தினாங்க? எல்லா அடையாளங்களையும் மூடிடணும். தமிழனுக்கு எது எது பெருமை இருக்கோ, எவன் முன்னோனும் எவன் அந்த மண்ணுக்கு மக்களுக்குமா உழைச்சி போராடி செத்த பெருமை மிகு அடையாளங்கள் இருக்கோ அதையெல்லாம் மூடிடணும். பெரியார், பெரியாருக்கு பின்னாடி தான் எங்க இனத்துக்கு வரலாறு. அதுக்கு முன்னாடி எங்களுக்கு எழுத படிக்க தெரியாது, எங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லை, வரலாறு இல்லை. உலகமே சொல்லுது முதல் குடி தமிழ் குடி, முதல் மொழி தமிழ், 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு இனம்னு. நீங்க 50 ஆண்டுகளுக்கு பின்னாடி தானே என் வரலாறே சொல்றீங்க. இப்ப அதை விட்டுட்டு இப்ப நூலகமா ஐயா கருணாநிதி தான், பேருந்து நிலையமா ஐயா கருணாநிதி தான். எதுன்னு சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க. ஜல்லிக்கட்டுக்கு ஒரு இதா, அது ஜல்லிக்கட்டு வளாகத்துக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? எல்லாத்துக்கும் அவர் பேர் தான். பல்நோக்கு மருத்துவமனையா, அதுக்கு அவர் பேர் தான்.
இதுல ரெண்டு பேருமே சலித்தவர்கள் இல்லை, காங்கிரஸ் பிஜேபி. அதனால அம்பேத்கரை வந்து ஒரு உங்களுக்கு அனுப்பிட்டா உங்க அலைபேசியில அரசியல் சாசனத்தை வகுக்கும் போது நத்தையை விட மெதுவாக இயங்குகிறார்ன்ட்டு நத்தை மேல அண்ணல் அம்பேத்கரை ஏற்றி வச்சு நேரு அவர்கள் சாட்டைட்டு அடிக்கிற கருத்து படம் இருக்குல்ல, கேள்விப்படம் அனுப்பட்டா? அதை யார் வெளியிட்டது? காங்கிரஸ். அம்பேத்கரை பேரை சொல்லி சில பிழைப்புவாதிகள் இங்கே பிழைத்துக் கொண்டிருக்கிறார் என்று பேச பெருமகன் யாரு? யாருன்னு சொல்லுங்க. அன்றைய கலைஞர். அவ அதை எப்படி சொல்றது? அன்றைய அமித்ஷா. எது ஒன்று இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தலில் முதல்ல ஆதரிச்சு பேசின ஆள் யாரு? கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ். அன்னைக்கு 1975 நினைக்கிறேன், ஒரே நாடு ஒரே தேர்தல், அதாவது இந்த சட்டசபை தேர்தலுக்கும் பாராளுமன்றத்துக்கும் ஒரே மாதிரி வந்தால் செலவு மிச்சமாகும் என்று அம்மையார் இந்திரா காந்தி அவர்களிடத்திலே நாங்கள் தீர்மானம் போட்டு அப்படின்னு பேசினது இருக்கு. உங்களுக்கு அனுப்பிக்கிட்டா எல்லாமே எங்க அப்பா நம்மாழ்வார் சொன்னதுதான் நான் உங்களுக்கு சொன்ன நினைக்கிறேன். மகனே, உலகத்தின் எந்த நச்சுத்திட்ட நாசத்திட்டத்துக்கு நீ வேறு தேடி போனாலும் அது அமெரிக்கால இருக்கும்டா. இந்திய நிலத்துல எந்த நச்சு திட்டத்துக்கு வேறு தேடி போனாலும் அது காங்கிரஸ் கிட்ட இருக்கும், அவங்க கையெழுத்துல இருக்கும். தமிழ்நாட்டுல எந்த நாசகார திட்ட நச்சு திட்டத்துக்கு வேறு தேடி போனீங்கனாலும் அது ஐயா கருணாநிதி கையெழுத்தா இருக்கும், திமுக கையெழுத்தா இருக்கும். இது ஏதாவது ஆதாரப்பூர்வமா எடுத்து அனுப்பணும்னாலும் நான் உங்களுக்கு சேகரிச்சு அனுப்பிவிடுவேன். நீங்க டங்ஸ்டனை எதிர்க்கிறது நான் தீர்மானம் போடுறேன், நீங்க வந்து எடுங்கன்னு சொன்னீங்களா இல்லையா சொல்லுங்க. 2022 23 நீங்க பேசுனது இருக்கா? பேசுனீங்களா இல்லையா? இதே மாதிரி கொடுந்துட்டம் தானே மீத்தேன் ஈத்தேன், அதை கையெழுத்து போட்டு அனுமதிச்சது யாரு?
சீமான் திருமாவளவன் போன்றவர் வந்து வாக்கு பிச்சை எடுக்கிறது. அவங்க வழியில எங்களுக்கு அரசியல் பண்ண தெரியும், ஆனா வாக்கு பிச்சை எடுக்க முடியாதுன்னு அண்ணாமலை.
நாங்களாவது பிச்சை எடுக்கிறோம், நீங்க பிச்சு பிச்சை எடுக்கிறீங்க. ஒரு கேள்விதானே, வெளிப்படையா பேசுவோம். எனக்கு இஸ்லாமிய மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அல்லாவுக்கு பொதுவா நான் பேசுறேன்னு வச்சுக்கிறீங்களா? போடல. ஆனால் தொடக்கத்துல இருந்து நான் ஒரு உறவுக்கார பிள்ளையா அந்த அவங்க சொந்த மகனா நின்று சண்டை செய்யறது அவங்களுக்காக நான் தான். ஏன்னா எனக்கு வந்து எங்க தாத்தா காகிதம் இல்லத்தும் எங்க அண்ணன் பழனிபாவன் தான் என் முன்னத்தி ஏறு. இப்போ அந்த இடத்துல வந்து நான் ஓட்டுக்காக நிக்கிறதா இருந்தா இதையெல்லாம் யோசிக்க மாட்டேன். நான் நாட்டுக்காக நிக்கிறதுனால நீ போடு போடாம போ, என் பிறவி கடமை நான் செய்வேன்னு செய்கிறேன். அப்படி சண்டை போடும்போது நீங்க வந்து ஓட்டு பிச்சை எடுக்கிறதுனா தம்பி அண்ணாமலைகிட்ட நான் அன்பா கேட்கிறேன், இஸ்லாமியர்களை எதிர்ப்பதை தவிர உங்க ஆள் மனதுல நீங்க கை வச்சு பேசுங்க. உங்க கட்சிக்கு, அதாவது RSS இயக்கத்துக்கு இஸ்லாமிய மக்களை எதிர்ப்பதை தவிர ஒரு கொள்கை கோட்பாடு இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. நீங்க ஏதாவது சொல்ல சொல்லுங்க.
சமூக நீதியில எந்த நாங்க குறைஞ்சிட்டோம்னு சொல்லி பேசுறாங்க.
சமூக நீதிக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? சமூக நீதி பேசுற நீங்கள் பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு எப்படி கொண்டு வந்தீங்க? எக்கனாமிக்கலி பேக்வேர்டுன்னு நீங்க சொல்றீங்க. நாங்க சோசியலி எக்கனாமிக்கலி பேக்வேர்டு. நீங்க இந்த இடஒதுக்கீடு முறை எதற்காக கொண்டு வரப்பட்டதுன்னு முதல்ல முடிவுக்கு வாங்க. ஒருவன் ஏழையா இருக்கிறான்னா என்னை இந்த தெருவில் நடக்க விடல. ஏழையா இருக்கிறான் சீமான் அந்த குளத்துல குளிக்காதுன்னு சொன்னீங்க. நான் ஏழை, நான் கோயிலுக்குள்ள வராதுன்னு நீங்க சொல்லுங்க. நீங்க நான் தாழ்ந்த சாதி, இழி சாதி, ஈன மகன், என்னை பார்த்தா தொட்டா தீட்டுன்னு தானே நீ நடக்க விடல. அதுல தானே எனக்கு கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் அதிகாரம் எல்லாத்தையும் பறிச்ச. அதன் அடிப்படையிலே திருப்பி தாங்குற போராடி பெற்ற உரிமை தான் இந்த இடஒதுக்கீடு. வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம். இட ஒதுக்கீடுன்னு கூட சொல்லக்கூடாது. ஏன்னா நீ ஏற்கனவே இடம் தராம ஒதுக்குன, இப்ப இடம் கொடுத்து ஒதுக்குறேங்கிற இட பகிர்வு இட பங்கீடுன்னு தான் நீ சொல்லணும். இந்த ரிசர்வேஷன் கோட்டா போராடி பெற்றது இதுக்காக தான். திருப்பி நீ வந்து எக்கனாமிக்கலி பொருளாதாரத்துல பின்தங்கிட்டான்னா பொருளாதார அளவுகள் மாறுமா மாறாதான்? இன்னைக்கு ஏழையா இருக்கிற சீமான் இல்லை ஏழையா இருக்கிற நீங்க நாளைக்கு அதானி அம்பானி ஆகலாம். ஆனா நான் அதானி அம்பானி ஆனாலும் நான் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் பறையன் பறையன் தான்னா இது வலிக்குமா வலிக்காது? நாட்டின் முதல் குடிமகன் ராம்நாத் கோவிந்த் கோயிலுக்குள்ள போக முடிஞ்சுதா? எங்க அப்பாவே சான்று. ஆக பெரிய இசை மேதைன்னா சொல்லக்கூடாது, இசை இறைவன், இசை அவதாரம். அவருக்கு நீங்க நாடாளுமன்ற ஒரு ராஜ்யசபா உறுப்பினர், மாநிலங்களவை உறுப்பினராக கொடுக்கும்போது பிடி உஷாவுக்கு அப்பா இளையராஜாவுக்கு இன்னொருத்தருக்கு யாருக்கோ கொடுத்துட்டு இந்த விளையாட்டு வீராங்கனைக்கு ஒன்று கொடுத்துருக்கோம். அப்பாவை கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, தலித்து ஒருவருக்கு கொடுத்துருக்கோன்றாங்க. இருக்கு செய்தியில வேணா நீங்க பார்க்கலாம். எங்க அப்பாவுக்கு தகுதி பார்த்து கொடுத்தியா, தலித்து கொடுத்தியா? அப்ப இவ்வளவு உயரத்துக்கு போய் தொட்ட ஒரு மகனுக்கே நீ சாதிய மேல அந்த இழிவை நீ போக முடியலையே, நீ எடுக்க மாட்டிய. அப்புறம் நீ வந்து சமூக நீதி எப்படி பேசுற? நீ என்ன உனக்கு சமூக நீதி இருக்கு? சமகால நீதி கூட கிடையாது. சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்குமா பிஜேபி? எடுக்க சொல்லுவாரா என் தம்பி அண்ணாமலை? எடுக்க சொல்லுவாரா? சொல்லுவாரா சொல்லுங்க, எடுக்குமா? காங்கிரஸ்ல சகோதரர் ராகுல் காந்தி இப்ப பேசுறா அப்படி. ஏன்னா நேத்தான் கட்சி ஆரம்பிச்சு இப்பதான் எதிர்கட்சியா வந்திருக்க மாதிரி பேசுற. எடுக்க மாட்டார்கள். பெரியார் பேரை சொன்னவர்களே எடுக்கலையே. இங்க எதுக்கு இவங்களுக்கு என்ன சமூக நீதி இருக்குது தம்பி? ஒரு கோட்பாடு தான், எண்ணி கொடு, எடுத்து கொடுக்காத, அள்ளி கொடுக்காத, அளந்து கொடு. இதான கோட்பாடு. நீ கொடுக்கறதுக்கு நீ யார் முதல்ல? 10 பேர் இருக்க வீட்டுக்கு 10 பேர் சாப்பாடு அனுப்பு. அங்க 100 பேர் சாப்பாடு அனுப்பாத. 100 பேர் இருக்கிற இடத்துக்கு 100 பேர் சாப்பாடு அனுப்பு, 10 பேர் சாப்பாடு அனுப்பாத. இதுதான் நீதி. மாறி அனுப்புனா அநீதி. அதான் இங்க நடக்கிற சண்டை. அது தெரியாம நீங்க சமூக நீதிக்கு நாங்க என்னைக்கு எதிர்த்தோம்னா நீங்க என்னைக்கு ஆதரிச்சிருக்கீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல, நீங்க சொல்றது ஓட்டுக்காக நானும் எங்க அண்ணன் திருமாவளவனும் ஐயா, நான் எங்க அப்பா பாஷாவுக்கு நான் ஒரு மூத்த மகன் போல நான் போயிட்டேன், ஒரு கடமை சீடு. எங்க அண்ணன் வரல, வன்னியரசு தம்பி அனுப்பிட்டு இரங்கல் அறிக்கை விட்டேன். நீங்க எதுக்காக அவ்வளவு ஆயிரக்கணக்கான மக்களை கூட்டி வச்சு போராட்டம் நடத்தினீங்க? பாஷா எங்க அப்பா குண்டு வச்சது தப்பு, அதுல 50 பேர் செத்துட்டாங்க, தப்பு. குஜராத்தில் பல ஆண்டுகளை கலவரம் நடத்தி ஆயிரக்கணக்கான மக்களை கொன்னு குவிச்சது யாரு? அது யாரு? அப்போது அந்த நாட்டை மாநிலத்தை ஆண்டு கொண்டிருந்த முதல்வருக்கும் உள்துறை அமைச்சருக்கும் தெரியாமலே, உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கும் தெரியாமலே நடந்துருச்சா?
ஆனா அதுக்கு இறுதி தீர்ப்பு கோத்ராக்கு சுப்ரீம் கோர்ட்ல இறுதி தீர்ப்பு உங்க சம்பந்தம் என்ன வந்திருக்கு? சுப்ரீம் கோர்ட் தான் சொல்றீங்க.
நீதிமன்றம் யாருக்கு சம்பந்தம்?
இவங்களுக்கு இல்ல, மத்திய உள்துறை அமைச்சருக்கு இல்ல, பிரதமருக்கு இல்ல.
நீதிமன்றம் சொல்லிருச்சு. உங்கள் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த மன்றம் சொல்லுதா? ஒருத்தர் தெரியாம நடந்துருச்சா? சொல்லுங்க தம்பி. இது நீதிமன்றம் சொல்லிடுச்சுன்னா ஏற்க சொல்லிடல. நீதிமன்றம் சொன்னதுக்கு தானே ஆளுநர் பதவி. இப்ப எல்லாத்தையும் வெளிப்படையா பேசணும்னு நினைக்கிறீங்களா? தர்க்கம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அதே தானே அவங்களும் சொல்றாங்க.
நீங்க தம்பி, நீங்க சொல்ல சொன்னா சொல்றாங்க.
நீ நாங்க சொல்றோம் அப்படின்னு.
நீதிபதிகளை நியமிக்கிறது யாரு?
தாகிருஷ்ண கொலை வழக்கில் கூட தான் வெளியிட்டாங்க.
தாகிருஷ்ணன் ஐயா, எங்க ஐயா கொலை வழக்குல கூட தான் யாருமே கொலையாளி இல்லை, விடுதலை. தன்னைக்கு தானே குத்திக்கிட்டு செத்துட்டாரா? இல்ல மக்களே அந்த கலவரத்துல ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிட்டு செத்தாங்களா? எந்த நாட்டுல எங்க இருக்கிறீங்க நீங்க? இங்க தீர்ப்புகள் தான் சொல்லப்படும் தம்பி, நீதி வழங்கப்பட்டதில்லை இந்த நாட்டுல. இது தீர்ப்பு மன்றங்கள் தான், நீதிமன்றங்கள் கிடையாது இந்த நாட்டில். அது சொல்லப்பட்டுருச்சுன்னு தான் தெரியுமே. பல்கீஸ் பானு பாலியல் வன்கொடுமை வழக்குல கூட தான் எல்லாரும் விடுதலை ஆயிருக்கிறாங்க. அதையெல்லாம் அவங்க கண்டிப்பாங்களா?
மத்திய அரசுக்கு எதிரான வலுவான இந்த வன்மையான கண்டனங்கள் இல்ல, சாஃப்டாக டீல் பண்ணாங்கன்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல, இப்ப தம்பி கேட்டதுக்கு சொல்லணும்ல. தம்பி அண்ணாமலை, நானும் எங்க அண்ணனும் ஓட்ட பொறுக்கிறோம். அவர் யாரோட ஓட்ட பொறுக்கிறார்? நாங்க ரெண்டு பேரும் இஸ்லாமிய மக்களின் ஓட்ட பொறுக்க. அதுல வெளிப்படையா சொல்றேன், என் தலைவன் மேலே ஆணையா சொல்றேன், அவங்க எனக்கு ஓட்டு போட்டதில்லை, இதுவரை போட்டதில்லை, இனி போடுவாங்களாங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க அவங்க 5 கடமையில 6வது கடமை திமுகவுக்கு போடுறதுன்னு முடிவு எடுத்துட்டு இருக்கும்போது இறை தூதரே வந்து திமுகவுக்கு போடாதீங்கன்னாலும் நீங்க இறை தூதரே இல்லைன்னு என் மக்கள் சொல்லுவாங்களே ஒழிய, அது அவங்கள பொறுத்த வரைக்கும் நான்லாம் பிஜேபியின் பி டீம், அவ ஏ டீம் யாருன்னு கேளுங்க. நான் பி டீமா ஏன் ஆனேன்? ஏ டீம் திமுகவா இருக்கிறதுனால நான் பி டீம் ஆயிட்டேன். அதுதான் உண்மை.
அந்த மாதிரி பெரிய அளவு கண்டனங்கள் எதுவுமே இல்லைங்க.
அதாவது நகத்தை வச்சு கீறி விடுறது ஒண்ணு, சொரிஞ்சு விடுறது ஒண்ணு. சுகமா இது சொரிஞ்சு விடுறது, சுகமா சொரிஞ்சு விட்டு தூங்க விடுறது. அதை எதிர்க்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு யாருக்கிட்டையும் வந்து நேர்மை இல்லை, தூய்மை இல்லை. ஒரு அமலாக்கத்துறை சோதனையை போட்டால் என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கு பயந்துக்கிட்டு தான்.
ஆனா பொதுவாகவே 2026 தேர்தல் வந்து இப்ப இருக்க திமுக கூட்டணியில சாதகமா இருக்கு.
அப்படின்னு பொதுவா சொல்றாங்க.
பொதுவா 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 குடுகுடுப்பக்காரன் என்னைக்காவது கெட்ட காலம் பிறக்குது கெட்ட காலம் பிறக்குதுன்னு அடிப்பானா?
அவங்க சொல்றாங்க. அதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
அவன் எல்லாத்துக்கும் நல்ல காலம் தான் பிறக்கும். வீட்டுல அப்பா செத்து அழுதுகிட்டு இருந்தாலும் வீட்டு வாசல் நின்று நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுன்னு தான் அடிப்பான். வேணா நீங்க வேணா பாருங்க.
இல்ல, அப்ப அவங்களை எதிர்கொள்றதுக்கு கொஞ்சம் நம்ம வந்து
எதுக்காக சாதகமா இருக்கு? ஆக சிறந்த ஆட்சி இது வரைக்கும் இருந்த முதலமைச்சர்களே தி ஒஸ்ட் சீஃப் மினிஸ்டர் இவர் தான். ஆட்சி இது. இது யாராவது ஏதாவது எடுத்து சொல்லுங்க.
ஏன்னா வலிமையான ஒரு கூட்டணி எதிர்கொள்ளணும்னா நம்மளும் வந்து சில அட்ஜஸ்ட் பண்ணி தானே ஆகணும்.
நான் ஒரு கேள்வி கேட்கிட்டா, கூட்டணி வைக்கணும் அப்படின்னா எதுக்கு தனியா கட்சி ஆரம்பிக்கிறீங்க எல்லாரும்? எதுக்கு தனித்தனியா கட்சி வச்சிருக்கீங்க? இப்ப நீங்க கூட்டணிக்கு போறீங்க, எதுக்கு தனியா கட்சி வச்சிருக்கீங்க? எந்த கட்சியோட கூட்டணிக்கு போறீங்க? அந்த கட்சியில போய் சேர்ந்துட்டு போயிட வேண்டியதானே. தனித்தனியா கட்சிகள் எதற்கு? என்ன பிரச்சனை? எதுக்காக தனி கட்சி? எதுக்கு தனி கட்சி? தனித்தனி வியாபாரமா இல்ல தனித்தனி லட்சிய கட்சி? எதுக்கு கட்சி? கேட்டா கட்சியை காப்பாற்றணும். கட்சியை காப்பாத்துறது உங்களுக்கு லட்சியமாகி போனால் எந்த லட்சியத்தை காப்பாற்ற கட்சியை ஆரம்பிச்சீர்கள்? பதில் யார்கிட்ட இருக்கு? கூட்டணிக்கு போனா கூடி கொள்ளையடிச்சா சரியாயிருமா? எந்த கட்சியோட கூட்டணிக்கு போவீங்க? எதுக்கு கட்சியை ஆரம்பிச்சீங்க? இந்த கட்சிகள் இருந்து மாற்று, இந்த கட்சியெல்லாம் சரியில்லை, மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு திருப்பி அந்த கட்சியோட சேர்ந்து என்ன நல்லது செய்வீங்க?
ஆட்சி அதிகாரத்து மூலம் நம்மளோட லட்சியத்தை எப்படி அடைய முடியும்?
இப்ப குப்பையை வேக வேகமா அள்ளுறாங்களே, அது யாருக்காக அள்ளுறாங்க?
ஆனா டிடி
பேனா சிலை வைக்காம இருக்க யாருக்காக இருக்கு? சென்னையில பல இடங்களை வீடை இடிக்க போய் இடிக்க போய் இடிக்காம திரும்பி இருந்திருக்காங்களே, யாருக்காக இருக்கு? பரந்தூர் விமான நிலையம் இன்னும் கட்டப்படாம அப்படியே இருக்க யாருக்காக இருக்கு? 8 வழிச்சாலை யாருக்காக போடாம இருக்கு? யாருக்காக? எங்களுக்காக தான். என்ன சாதிக்கிறேன்? 36 லட்சம் பேர் ஓட்டுக்கு ஒரு ரூபா வாங்காம 36 லட்சம் பேர் உண்மை நேர்மையா நல்ல அரசியல் வரணும்னு எண்ணத்துல வாக்கு செலுத்தின அந்த மக்கள் அப்படின்னா அது மாறுதல் தானே. எந்த அரசியல் பின்புலம் இல்லாத எளிய பிள்ளைகள் தேர்தலில் 117 பெண்கள் 117 ஆண்கள் போட்டியிட்டு 8 விழுக்காடு அங்கீகாரத்தை பெற்று ஒரு அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சியா வர முடியும். பணம் இருக்கவன் தான் அரசியல் செய்ய முடியும். அதை மாற்றி இல்லை நாட்டுக்கு மக்களுக்கும் சேவை செய்ய வேண்டும்ங்கிற மனம் இருக்கவனும் அரசியல் செய்ய முடியுங்கிறது சாதனை தானே, சாதனை தானே. அப்புறம் வென்று அதிகாரத்துக்கு வந்துட்டீங்க, என்ன பண்ணீங்க ஒண்ணு சொல்லுங்க. 3.5 வருஷம் பொறுத்துட்டேன், என் தொகுதிக்கு ஒண்ணுமே செய்யல, இதுக்கே எம்எல்ஏ ஆகணும்? பேச்சு கொடுத்துருக்காருல்ல, எதுக்கு எம்எல்ஏ ஆகணும்? அப்போ அந்த கட்சியில போயிட்டீங்க, கூட்டணி வச்சுட்டீங்க, அதிகாரத்துக்கு வந்துட்டீங்க, எம்எல்ஏ ஆயிட்டீங்க, சொந்த தொகுதிக்கு ஒண்ணும் செய்ய முடியல புலம்புரியல, அப்ப ஏன் போகணும்? நீங்க போராடினா நடக்க மாட்டுது. ஆனா நான் தனிச்சு நின்று நாங்க போராடும் போது அது கவனிக்கப்படுது, வேக வேகமா பேசப்படுது.
இந்த கூட்டணிக்கு இவ்வளவு இது சொல்றீங்க.
நாம் தமிழர்
ஆனா டிடிவி தினகரன் சமீப கால பிரச்சனைகள்லாம் தொடர்ந்து சொல்றது திமுகவை எதிர்க்கணும்னா நம்ம எல்லாரும் ஓரணியில சேரணும் அப்படின்லாம் சொல்றாங்க. நான் எப்படி பாக்குறீங்க?
அது திமுகவுக்கு ஆதரவு. திமுகவுக்கு ஒரு தங்கச்சி நீண்ட காலமா இதை விட்டா இது, இதை விட்டா இது, பிசாசை விட்டா பேய், பேயை விட்டா பிசாசு, இது ரெண்டும் தான் மாறி மாறி மிளகா திங்கணும், இல்லை சவுக்கடி வாங்கணும். சவுக்கடி ஒரு 5 அடி தாங்க முடியல, மிளகா கடிக்கிறது, மிளகா காந்தது திருப்பி சவுக்கடி, இதுதான் நடக்குது. இப்ப நீங்க இங்க ஒரு மாற்றம்னா திருப்பி திருப்பி இந்த கட்சிகளுக்கு போயிட்டு மறுபடியும் கூட்டணி ஒரே இடத்துல செஞ்சீங்கன்னா எந்த கட்சியோட சேருவீங்க? இப்ப ஐயா டிடிவி தினகரன் ஏடிஎம்கேட சேருவாரா?
ஏடிஎம்கே கூப்பிடுறாரு,
ஏடிஎம்கே அவர் கூப்பிடுறாரா?
அவரே கூப்பிடுறாரு,
அவரே கூப்பிடுறாரு.
அவரோட இவர் வரணுமாமா?
பாஜக எல்லாம் ஒண்ணா வாங்க, திமுக வீழ்த்துவாங்க.
எல்லாம் ஒன்னா வாங்க, எல்லாம் ஒரு அணியில.
இதெல்லாம் என் மயன் வாங்க என் தலைமையில விளையாடுங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு. சும்மா இதெல்லாம் தங்கச்சி சாத்தியமில்லாத இப்ப ஏதோ ஒண்ணு பேசுறதுக்கு பொழுதுபோக்கு பேசிக்கலாமே வெளியே, நடக்க போறத பேசுங்க. நீங்க என்னை எப்படி சொல்லுவாங்கன்னா தங்கச்சி, பாராளுமன்ற தேர்தலை நான் தனிச்சு நிற்கும் போது ஐயோ நீங்க வாக்க பிரிப்பீங்க பிஜேபி வந்துரும்பாங்க. இப்ப தனிச்சு நிக்க போனேன்னு வச்சுக்கோங்க, ஐயோ நீங்க இது பண்ணுவீங்க, நீங்க வந்து அது திமுகவுக்கு சாதகமாயிரும், திமுக வந்துருங்கிறாங்க. நான் போட்டியிடுறதே நாங்க வர்றதுக்கு தான். இதை செய்யாத அது வந்துரும், அதை பண்ணாத இது வந்துரும். யோ எப்ப வீடு என்ன இதெல்லாம் ஒரு இப்படி ஒரு நிலைப்பாடு எங்க அரசியல பத்திரிக்கை. மறுபடியும் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ரெண்டு கட்சி இதுக்கு எதிராக ஒரு கட்சி கூட்டணிக்கு போகும்போது ரெண்டே கட்சி தான், மாற்றுங்கிறதே இருக்காது. இப்ப நான் தனியா நிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, தனியா இவன் எதோடும் சேர மாட்டானே, இந்த பையன் இவனை எப்படி நாசம் பண்றது, இவனையே ஒன் ஆஃப் the party ஆக்கி விட்டோம்னா கச்சோலி முடிஞ்சிடும். இப்ப இவ்வளவு நேரம் நீங்க கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்றேன்ல, யாரையாவது ஒருத்தர் உட்கார்ந்து பதில் சொல்ல சொல்லுங்க. இப்ப நீங்க ஊழல் லஞ்சம் இதெல்லாம் தம்பி அண்ணாமலை பேசுவார், ஊழல் லஞ்சம்லாம் பேசுவார். பாஜக ஆண்டுகிற மாநிலங்களில் ஊழல் லஞ்சம் இருந்ததா இல்லையா? கர்நாடகால பிஜேபி ஆட்சி இழந்ததற்கு காரணமே ஊழல் தாங்கிறது உலகத்துக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும். மகாராஷ்டிரால 42 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு 30 கோடி கொடுத்து 42 உறுப்பினர்களை வாங்கி ஆட்சி அமைச்சது. அது ஊழலா லஞ்சம் கொடுத்ததா இல்லையா? இதையெல்லாம் ஏன் நீங்க பேச மறுக்கிறீங்க? அது கொடுமை. இங்கைக்கு இது செய்தி இதுல தொலைக்காட்சியில வருது, யாராவது எடுத்து பேசுறீங்களா? சிறை கைதிகள் தயாரிச்சு வித்த பொருளை 14 கோடி நீங்க ஊழல் பண்ணிருக்கீங்க. சிறை கைதிகள் தயாரிச்சு ஊறுகாய், பருப்பு பொடி,
இது எப்போ கவர்
உரை இதெல்லாம் தயாரிச்சு அவங்க உள்ள இருந்து செய்வாங்க. என்னன்னா நான் இருக்காத சிறைகள் 1-2 தான் இருக்கு தமிழ்நாட்டுல, எல்லா சிறையிலும் இருந்திருக்குல்ல. அவங்க தயாரிச்சு கொடுக்கறதுல அந்த அதுல வந்த வருவாயில 14 கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படின்னா அது ஒரு தோராய கணக்கு தான். 14 கோடிங்கிறது நடந்திருக்கலாம்ங்கிறாங்க, அது கூட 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 நடந்திருக்கலாம்.
லட்சியத்துக்காண்டி போராடக்கூடிய உங்க கட்சியில இருந்து மாவட்ட நிர்வாகிகள் வெளியிருக்காங்க. உங்களோட லட்சியம் அது இல்லைன்னு சொல்றீங்களா?
விலகிருக்காங்களா? நாங்க விலக்கி அனுப்பியிருக்கோமா? சர்வாதிகாரமா இயங்கலைன்னா இந்த கட்சி என்னைக்கோ சல்லி சல்லியா போய் கதை கந்தலா இருக்கும். தங்கச்சி தங்கச்சி 60 பேர் போற பேருந்துனாலும் ஒரு ஓட்டுநர் தான் ஓட்டணும். 1000 பேர் போற கப்பல்னாலும் ஒரு மாலுமி தான் ஓட்டணும். ஆளாளுக்கு ஓட்ட தெரியும்னு ஓட்டினா கப்பல் கரை சேராது, பேருந்து ஊர் போய் சேராது தங்கச்சி, சுடுகாட்டுக்கு தான் போகும். புரியுதா? இப்பதான் நீங்க தனித்தனியா போய் கட்சி கட்டிட்டியல்ல. இப்ப நடத்தி பார்க்கும்போது தெரியும் சீமான் எவ்வளவு பெரிய தலைவன். எப்படி தெரியும்? ஆஹா, அப்படிதான் தெரியும். இப்பதானே தெரியும் நான் யாருன்னு. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால ஆசீர்வதித்து வாழ்த்தி அனுப்புறேன். போங்க, மகராசனா இருங்க. நீங்க எல்லாரும் குறை சொல்லிட்டிய, அதே திருப்பி நான் உங்களையெல்லாம் பார்த்து ஒரு குறை சொன்னா எவ்வளவு நேரம் ஆகும்? எனக்கு என்னை பத்தி சொல்ல உங்களுக்கெல்லாம் குறை இருந்த மாதிரி உங்களை பத்தி சொல்ல எனக்கு குறை இருக்குமா இருக்காதா? இப்ப அது இது இந்த இடத்துல இருக்கிற எனக்கு அது சரியா இருக்குமா? சரி, எது சரியோ அதை செய்யுங்க, அவ்வளவுதான்.
செந்தில் பாலாஜி தானே வேலை பார்ப்பாரு. அவரை இப்ப எடுத்து எப்படி கலங்கா முடியும்?
அவர் என்ன ஆரிய படை கிடந்த பாண்டியன் என்ன? இல்ல தலையலங்கானத்து செருவன்ற பாண்டியனா? இல்ல என்னது சொல்லு? இல்ல கோனேரி மைவன்ற குலசேகர பாண்டியனா?
அண்ணாமலைக்கு அவர் தகுதி.
யாரு? உலகத்துல சாராயம் விற்கிறதுக்கு எனக்கு ஒரு அமைச்சர் கொடுத்துருக்காங்கன்னு பேசுறதெல்லாம் இந்த நாட்டுல ஏன் ஒரு கொடுமை. ஒரு பக்கம் சுகாதாரத்துறை அமைச்சர், ஒரு பக்கம் சாராயம் விற்கிறதுக்கு ஒரு அமைச்சர், நடுவுல மனித வளம் மேம்பாட்டுக்கு ஒரு அமைச்சர். எது குறித்து குறித்து வரும்போது நாலு மனித வளம் மேம்பட்டுருவா இல்லை? என்னத்தையோ ஒண்ணு போய் கொடுமை நடக்குது. காசு வச்சிருக்கீங்க, கொள்ளையடிச்சு பணம் வச்சிருக்கீங்க, வேற என்ன இருக்கு? பெரிய கட்சி, பெரிய கட்டமைப்பு, 1 கோடி 1.5 கோடி தொண்டர்கள், அதிகாரத்தில் இருக்கீங்க, பல முறை ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறீங்க, நல்ல ஆட்சி கொடுத்தோம்னு சொல்றீங்க. நீங்க நாட்டின் முதல்வர் அல்லது துணை முதல்வர் அல்லது அந்த கட்சியின் அமைச்சர் பெருமக்கள் பேசும்போது மக்கள் தானாக வந்து கூடுவாங்களா? காசு கொடுக்காம வருவாங்களா? சொந்த கட்சிக்காரன் காசு கொடுக்காம, சாப்பாடு கொடுக்காம, சாராயத்துக்கு பணம் கொடுக்காம வருவானா? உங்களால சொல்ல முடியுமா? அப்புறம் சொந்த கட்சிக்காரனே காசு கொடுத்தாதான் வேலை செய்வான், தேர்தலுக்கு வாக்கு போடுவான். அப்புறம் என்ன அது ஒரு கட்சி, அப்புறம் அது போயிட்டு இருக்கிறீங்க நீங்க.
பாஜகவினர் உயிருக்கு ஆபத்து இருக்கிறதா அண்ணாமலை.
பாஜகவினராலதான் நாட்டு மக்களுக்கு ஆபத்து இருக்கு. சும்மா 19 ரூபா ஆபத்து இருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு கூடாது. யாரால யாருக்கு ஆபத்து, என்ன ஆபத்து? உளவுத்துறை யார்ட்ட இருக்கு, ரா யார்ட்ட இருக்கு, இன்டெலிஜென்ஸ் வச்சுக்கிறீங்க, ரா வச்சுக்கிறீங்க, எல்லாம் வச்சுக்கிறீங்க, விஜிலன்ஸுங்கிறீங்க, அதுன்றீங்க, இதுன்றீங்க, அவ்வளவு பெரிய இராணுவ படை வச்சுக்கிறீங்க. எங்க உயிருக்கு ஆபத்து ஆபத்து ஆபத்துங்கிறீங்க. ஏன் நாட்டாளுற பெருமக்கள் உங்களுக்கே ஆபத்துன்னா சாதாரண எங்களுக்கு என்ன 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 நிலைமை? சும்மா வாய்க்கு வந்ததை பேசிட்டு கூடாது தங்கச்சி. ஆபத்து ஆபத்துன்னா யாரால ஆபத்து, எதனால ஆபத்து? ஒரு வாயில் காவலன்னு நீங்க எதுக்கு போடுறீங்க வாட்ச்மேனை? திருடன் வரும்போது தடுத்து பிடிக்கவா, வந்து திருடிட்டு போகும்போது விரட்டி பிடிக்கவா? சொல்லுங்க, நீங்க எதுக்கு போட்டிருக்கீங்க? சும்மா வந்து சொல்றது எங்களுக்கு பாதுகாப்பு. நாட்டின் பிரதமரே எனக்கு இப்ப உயிருக்கு ஆபத்துங்கிறாரு. அப்ப அவருக்கு கீழே வாழ்ற குடிமக்கள் எங்க உயிருக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும்? சும்மா ஏதாவது பழி போடுறது. யாரால ஆபத்துன்னு சொல்றதுன்னா இஸ்லாமியர்களால ஆபத்து. இஸ்லாமியர்களுக்கு வேலையே தினம் கொண்டுகிட்டே வர்றதுன்னா உங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கா? பிஜேபி RSSக்கு ஒரு கோட்பாடு இருக்கா? எதுலயாவது உறுதியா இருக்கீங்களா? நாட்டில அதிகப்படியா ஏற்றுமதி செய்யற கறி எது தங்கச்சி? மாட்டுக்கறி. Beef export hey Hindustan is number 1 ஹே. நான் சொல்லும்போது சிரிச்சிங்க, அவரே சொல்லிட்டாரு. அதிகப்படியா அந்நிய செலாவணியை ஈட்டுகிற வருவாயை ஈட்டுகிற தருகிற ஒரு இது மாட்டுக்கறி ஏற்றுமதி தான். இந்த மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்யப்படுகிற நாடுகள் எது? யாராவது சொல்லுங்க. அவ்வளவும் இஸ்லாமிய கிறிஸ்தவ நாடுகள். மறுக்கிறீங்களா ஏற்கிறீங்களா? அப்ப இஸ்லாமியனுக்கு கறி அனுப்பி விடுவ, ஊட்டி விடுவ, கிறிஸ்தவனுக்கு கறி அனுப்பி விடுவ, அவன் கொடுக்குற காசை வச்சு இது பண்ணுவ, அதே கறியை உள்ளவன் சாப்பிட்டா கொன்னு விடுவ. இது ஒரு சட்டம். நான் மாட்டுக்கறி சாப்பிட்றதை விட்டுறேன், என் உணவை உறுதி செய். அப்புறம் நான் எதை சாப்பிடணுங்கிறத முடிவு செய். அதானே ஆட்சியாளனுடைய கடமை. நீ பட்னி போட்டுற, நான் நண்டை திங்கிறேன், நத்தை திங்கிறேன், எலியை கூட தின்னு, பூனையை கூட தின்ட்டு போறேன், உனக்கு என்ன? நீங்க வெங்காயம் வெள்ளை பூண்டு கூட தான் திங்க மாட்டேங்கிறீங்க. நாங்க எதாவது கேட்கிறோமா சொல்லுங்க? எந்த கோட்பாட்டுல நீங்க சரியா இருக்கிறீங்க? உங்களுக்கு நாட்டை பத்தியோ மக்களை பத்தியோ கவலை கிடையாது. சாமி சாமின்னு பேசிட்டு இருந்தீங்க. வாழுகிற பூமியை பத்தி ஒரு நொடி கவலைப்பட்டிருக்கீங்களா நீங்க? இந்த மலையை வெட்டி கொண்டு போறதை பத்தி உங்க கவலை, மணலை அள்ளி விற்கிறத பத்தி கவலை, நச்சு ஆலைகளை நிலமெங்கும் நிறுவி புவி வெப்பமானது, காற்று மாசுபட்டது, பருவநிலை மாற்றம், அதை பற்றிய கவலை ஒண்ணும் கிடையாது. இஸ்லாமியனை எழுத்துறணும், இஸ்லாமியனை எழுத்துறணும். என்னமோ பாவர் எல்லாரையும் விட்டுட்டு போன மாதிரி. இங்க இருக்கிற இஸ்லாமிய யாரு? யார் இஸ்லாமிய? நேத்து யாரு? என் தம்பி யுவன் சங்கர் ராஜா. இன்னைக்கு யாரு? இந்த மாதிரி ஒரு நாடை நீங்க பத்திரிக்கலா? என் தம்பி யுவன் சங்கர் ராஜா இஸ்லாத்தை ஏற்றுட்டாருங்க, இப்ப அவர் சிறுபான்மைங்க. என் தம்பியை பெத்த எங்க அப்பா இருக்கார்ல இளையராஜா, அவர் பெரும்பான்மைங்க. ஒரு நாட்டை பத்தியெல்லாம் எப்படின்னு புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? AR Rahman இருக்கார்ல என் அன்பு சகோதரர், அவர் வந்து சிறுபான்மைங்க. அவருடைய சொந்த அக்கா பையன் இருக்கார்ல என் தம்பி ஜிவி பிரகாஷ், அவர் பெரும்பான்மைங்க. இந்த கொடுமை உலகத்துல இந்த நாட்டை தவிர ஏதாவது எங்கேயாவது இருக்கா பத்தியில?
மதத்தை வச்சு மனிதத்தை கணக்கிடுறது உலக நாட்டுல எந்த நாட்டு வரலாறுல இல்லை. இந்த நாடு ஒண்ணுதான். கொடுமை.
நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான்.
சும்மா அவரை போய் தம்பி, அவர் ஆயிரம் இருந்தாலும் அவர் எனக்கு தம்பி, அதோட விடுங்க. அவரை போய் சும்மா ஆகுனா இழுத்து இழுத்து கொண்டு வந்து நீங்க ஏன் திமுக உண்மையிலே யாருக்கு பயப்படுது? யாருக்கு பயப்படுது? அதிமுக கூட இல்லை. எனக்கு தான் அதை ஆடியோ ரிலீஸ் பண்ணும், அங்கே போயிருச்சுங்க. ஒரு 2 பேர் நான் விரட்டி விட்டா அதை சேர்த்து வச்சுக்கிட்டு 2000 பேர் சேர்ந்தார்கள், கூண்டோட காலி. அது அப்படி இப்படின்னு ஏதோ பண்ணிட்டு அதை விட்டு தொலைங்க. நீங்க உங்களுக்கு ஒன்று சொல்றேன், என்னை எதிர்க்கிற எல்லாரும் என் எதிரிகள் இல்லை. நான் யாரை எதிர்க்கிறேனோ அவங்க தான் என் எதிரி. நான் பிறக்கும் போதே, கருவில் இருக்கும்போதே இவன் தான் எதிரின்னு குறிச்சு தான் பிரசவமானேன். அதனால நீங்க இனிமேல் எனக்கு ஒரு எதிரி பிறந்து வர வேண்டிய தேவையில்லை. ஏற்கனவே ஃபிக்ஸ், அதை போய் பேசிட்டு வேண்டியதில்லை.